சட்டமும் திட்டமும் யாருக்கு சார் இருக்கு சட்டமும் திட்டம் பொதுமக்கள் சார் சார் நாங்க நான் சுந்தர் தியாகராஜன் நியோமேக்ஸ் சீனியர் சிட்டிசன் இன்வர்ஸ்டர்ஸ் வெல்ஃபர் அசோசியேஷனை சேர்ந்த ஏழாயிரத்தி ஐநூறு உறுப்பினர் கொண்ட சங்கத்தின் தலைவர் மதுரையை தலைமையிடமாக கொண்டு சுமார் ப பதினைஞ்சி வருடங்களுக்கு மேலாக வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் செயல்பட்டு வந்த நியோமேக்ஸ் என்ற நிறுவனமானது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று முடக்கப்பட்டு வழக்குகளை சந்தித்து வருகிறது வழக்கு எண் த்ரீ பார் டுவெண்ட்டி த்ரீ டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மதுரை உயர் சுமார் வருடங்களாக வழக்கு பதினைந்து மாதங்களுக்கு முன்பாக நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் ஒரு உத்தரவினை பிறப்பித்தார்கள் அது என்னவென்று சொன்னால் ஒவ்வொரு நீதிபதியாக விசாரித்தால் இது தாமதமாகும் ஏற்கனவே விசாரித்த வழக்கை விசாரித்த பரத சக்கரத்தி அவர்களை விசாரிக்கட்டும் என்று தலைமை நீதிபதி அவர்களுக்கு ஒரு ஆர்டரை போட்டார் அந்த ஆர்டர் பாஸ் ஆகி வந்து பரத கட்சி ஐயா அவர்களிடம் இந்த வழக்கானது வந்தது சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது இதுவரை முடக்கப்பட்ட ஐநூற்று ஐம்பத்தி நாலு நிறுவனங்களுக்கு பத்து பதினைந்து வருடங்கள் ஆகியும் தீர்வு வராத நிலையில் நீதியரசர் இறை தூதர் பரத அவர்கள் எங்களுடைய கண்ணீரை பார்த்து துரியமாக செயல்பட்டு இந்த வழக்கை சுமார் பதினைந்து ஒரு அவர் பொறுப்பேற்ற ஒரு வருடங்களுக்குள்ளாகவே இந்த வழக்கை முடித்து வைக்கும் விதமாக இப்பொழுது சொத்துக்களை எல்லாம் ஏலமிட உத்தரவு பிறப்பித்துள்ளார் இருபத்தி ஒன்னு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று உத்தரவு போடப்பட்டுள்ளது இந்த நிலையிலே நாங்கள் அநேகம் பேருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம் முதலாவதாக நீதியரசர் ஐயா பரத சக்கர்த்தி அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறோம் இரண்டாவதாக ஈடபிள்யூ காவல்துறை பொருளாதார குற்றப்பிரிவு மதுரையைச் சேர்ந்த முன்னாள் டிஎஸ்பி மணிஷா திருமதி மணிஷா அவர்கள் இந்நாள் டிஎஸ்பி இம்மானுவேல் அவர்கள் அங்கு பணிபுரியும் அனைத்து ஊழியர்கள் மற்றும் சென்னை ஈவோடி பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் உள்ள உயர் அதிகாரிகளான எஸ்பி சரவணகுமார் அவர்கள் மற்றும் டிஜிபி திருமதி பாலநாகதேவி அம்மையார் அம்பையார் அவர்கள் இருவருக்கும் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்னென்று சொன்னால் இந்த வழக்கு துரிதமாக முடிவதற்கு அவர்கள் அவருடைய வேலை அளப்பரிய பணி செய்திருக்கிறார்கள் அவர்களுக்கு இந்த வேலையிலே நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் இறுதியாக நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் இது ஒரு வரலாற்று சாதனை இந்த வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரர் தமிழக முதல்வர் அவர்கள் ஏனென்று சொன்னால் இந்தியாவிலேயே இதுவரைக்கும் இந்த மாதிரி துரிதமாக இந்த சிவில் வழக்கானது முடிக்கப்படவில்லை இது ஒரு சாதனையாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த சாதனைக்கு சொந்தக்காரரான முதல்வர் அவர்கள் எங்களுக்கு உதவி செய்து அனைத்து உதவிகளையும் செய்து துரிதமாக முடிவதற்கு உதவி செய்தார் அவருக்கும் எங்களது நெஞ்சார் தண்டிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் இன்னும் நாங்கள் இரண்டு பேருக்கு நன்றி சொல்ல வேண்டும் அவர்கள் இந்த நிறுவனத்தில் எம்டி மற்றும் சேர்மன் இரண்டு பேரும் மீது எங்களுக்கு கோபமும் தாபமும் சாபமும் இருந்தால் கூட நாங்கள் சாப அவர்கள் எல்லாம் ஏன் என்று சொன்னால் சிஸ்டம் சரியாக இப்படி கருத்து விட்டில்லை என்று சொல்லி ஆனால் அவர்கள் போதுமான அளவு சொத்துக்களை சேர்த்து வைத்த வைத்திருந்த காரணத்தினால் இப்பொழுது தீர்வுக்கு வந்திருக்கிறது சுமார் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட புகார் புகார்தாரர்கள் புகார் வைத்திருக்கிறார்கள் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு மேல் கொடுக்க வேண்டிய உள்ளது முதலீட்டாளர்களுடைய பணம் திரும்ப கொடுக்க வேண்டிய உள்ளது இந்த நிலையில் அவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அவர்களுடைய டேரக்டர்கள் சுமார் எண்பது பேர்களுடைய டேரக்டர்களுடைய அபிடாவிட்டை வாங்கி சென்னை உயர் நீதிமன்றத்திலே ஐயா நாங்கள் எங்களுடைய எங்கள் பெயரில் உள்ள நிர்வகத்தின் சொத்துக்களை எல்லாம் விற்று நீங்கள் ஏலமிட்டு மக்களுக்கு முதலீட்டாளருக்கு திருப்பி கொடுங்கள் என்று அவர்கள் அபிடாவிட் தாக்கல் செய்திருக்கிறார்கள் ஆனால் அப்படினால் இதற்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்த கமலக்கண்ணன் சேர்மன் அவர்களுக்கும் பாலசுப்ரமணியன் எம்டி அவர்களுக்கும் எங்களை நெஞ்சாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எல்லோருக்கும் மேலாக ஒரு இருக்கிறார் எல்லோருக்கும் மேலாக மேலே இருக்கிறார் ஆண்டவர் அவருக்கு நாங்கள் எங்கள் நெஞ்சாக வணக்கத்தையும் பணிவான தாழ்மையான நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம் ஏன்னா ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும் இந்த நிறுவனம் முடக்கப்பட்டதிலிருந்து நாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தோம் அதுவும் மூத்த குடிமக்கள் வயதானவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தங்கள் நாற்பது ஐம்பது ஆண்டுகால பணி மூலமாக கிடைத்த ஓய்வு பலன்கள் நாங்கள் முதலீடு செய்துவிட்டு நாங்கள் தவித்துக் கொண்டிருந்த வேலையிலே நீதியரசர் இறைச்சூர்டி அவர்கள் வந்து எங்களுக்கு நல்ல நல்ல நீதியரசர் பரத செகி அவர்கள் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் இவர்கள் அனைவரும் சென்னையில் இருக்கிறார்கள் நாங்கள் சென்னையை நோக்கி நாங்கள் கும்பிடுகிறோம் அவர்கள் இருக்கும் திசையில் தமிழக முதல்வர் முதலமைச்சர் சென்னையில் இருக்கிறார் சென்னையை நோக்கி நாங்கள் வணங்குகிறோம் குடிமக்கள் நலச்சங்கத்தின் செயலாளர் ராமகிருஷ்ணன் பேசுகிறேன் இன்னைக்கு வந்து இந்த நியோமேக்ஸ் நிறுவனம் வந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளாமல் சிறப்பாக செயல்பட்டு ஒரு வழக்கிலே சிக்கி இன்னைக்கு நீதிமன்றத்திலே அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது இந்த வழக்கானது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு ஏன்னு சொன்னால் இந்தியாவிலே வரலாற்றிலே இந்திய வரலாற்றிலே இவ்வளவு சீக்கிரம் ஒரு அறுபதாயிரம் பேருக்கு அநீதி இழைக்கப்பட்ட இந்த வழக்கானது பதினைந்தே மாதங்களில் முடித்து வைத்திருக்கிறார் நீதியரசர் பரத சக்தி பரத சக்கரவர்த்தி அவர்கள் இந்த வழக்கை துரிதமாக முடித்து வைத்திருக்கிறார் இதற்காக எமது சங்கத்தின் சார்பாக அவருக்கு ஒரு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் இந்த வழக்கிலே சிறப்பாக செயல்பட்ட தமிழக அரசு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஈடபிள்யூ சென்னை மதுரை இவர்கள் எல்லாருக்குமே எமது மூத்த குடிமக்கள் நல சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த வழக்கு சரித்திரம் வாய்ந்த என்று தலைவர் அவர்களும் சொல்லியிருக்கிறார் உண்மையிலேயே இந்த வழக்கு வந்து இவ்வளவு சீக்கிரம் முடிவதற்கு இந்த அரசாங்கம் முக்கிய காரணமாக இருந்திருக்கு மேலும் இனி வரக்கூடிய காலங்களில் வர இந்த செய்திகளை நியமபக்ஸ் நிறுவனத்திற்கு ஏதாவது செய்து இந்த அறுபதாயிரம் குடும்பங்களையும் முதலமைச்சர் அவர்கள் காப்பாற்ற வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு இந்த வழக்கில் சிக்கியிருக்கும் முதலீட்டாளர்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டும் விரைவாக தீர்வு கிடைக்க வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் நன்றி ஒரு சின்ன விண்ணப்பம் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு பதினைந்து சங்கங்களை உள்ளடக்கிய ஜாக் கூட்டமைப்பு என்று ஒரு அமைப்பை திருக்கிறோம் அதற்கும் தலைவர் சுந்தர் தியாகராஜன் தான் அந்த ஜாக் கூட்டமைப்பு செலவாக ஒரு சின்ன விண்ணப்பம் இதுவரைக்கும் உதவி செய்த அவர்கள் எந்த யாருமே வந்து இடையில வராத வண்ணம் முற்று முடிய இருந்து எங்களுக்கு தீர்வுகளை பெற்றுத்தரமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படி பெற்றுத்தரும் பட்சத்தில் நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழாயிரம் கோடி ஏழாயிரம் ஏழாயிரம் கோடி அது தெரிஞ்சுதான் அவர் செட்டில்மெண்ட்டுக்கு வந்து ரெண்டாவது வந்துருக்க மாட்டார கைது கொள்ள சொல்லி உள்ள வச்சிருக்க சொல்லி வெயிலே மாட்டாங்கல்ல நிறைய சொத்துக்கள் இருக்கு பிளாட்ஸே வந்து நைன்டி பிளாட்ஸ் இருக்கு பிளாட்ஸ் இருக்கு அஞ்சு கோடி சதுரடி இருக்கு பில்டிங் இருக்கு காலேஜ் இருக்கு ரெண்டு ஹாஸ்பிட்டல் இருக்கு ஸ்கூல்ஸ் இருக்கு ரெண்டு மூணு ஸ்கூல் இருக்குது நிறைய இருக்கு ஏக்கர் தீம் பார்க் வச்சிருக்காங்க ஏக்கர் ஏக்கர் ஏக்கரா பேரன்லாம் நிறைய இருக்குது பேரன்லாம் அப்ரூவ் அப்ரூவல் வாங்கி நீங்கள் வித்து சேல் பண்ணீங்கன்னா ஏழாயிரம் கோடிக்கு மேலே வரும் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட சொத்து இருக்கு அதனால தான் நாங்கள் நிறுவனத்தாருக்கு நன்றி சொல்கிறோம் இல்லை நிறுவனத்திற்கு நன்றி சொல்ல மாட்டேன்ல எங்களுக்குலாம் எங்கள் கோபத்தை சம்பாதிச்சவங்க அதான் சொல்லலாம் எங்கள் கோபத்தையும் சாபத்தையும் சம்பாதித்தவர்கள் ஆனால் சொத்து வாங்கி வச்சுருக்காங்க எங்களுக்கு தெரியாதனால அதனால நன்றி சொல்கிறோம் அல்ல ஒத்துழைப்பு வழக்கு இது அவங்க கேட்ட ஆவணங்கள் எல்லாம் மட்டும் உடனே கொடுத்தாங்க அஃபிட் அவுட்ட ஃபைல் பண்ணிக்க தாக்கல் பண்ணிருக்காங்க நான் கண்ணால பார்த்தா எண்பது டேரக்ட் நடைய அஃபிட் அவ்ட தாக்கல் பண்ணிக்கலாம் எங்க சொத்துக்குள்ளலாம் வித்து நீங்க குடுக்கலாம் திடீர்னு நன்றை அறிவிப்பு கூட்டம் அடங்குவது ஆனா இதனால் வரைக்கும் மூன்று ஆண்டுகள்ல இது போலும் சமீபம் நடந்ததே கிடையாது இது என்ன சொன்னால கடைசியில ஒரு ஒண்ணு போச்சே பாத்துருப்பீங்களே முதலமைச்சர் அவர்களுக்கு அதான் காரணம் சரி இல்ல இல்ல அதாவது வேலை செய்யல நீதிமன்றம் மரபு திட்ட வர்த்தியும் கோர்ட்ல சொல்றது அப்படியே தலையாட்டி போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளா இதனால வரைக்கும் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா குற்றச்சாட்டுகளா இருந்தது ஆனா இப்ப ஒரே நேரத்துல எல்லாருக்கும் நன்றி சொல்றீங்க குறிப்பா ஆளுங்கட்சி தலையீட்டு அவங்க ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு சாதகமாக சில வேலைகள் நடந்ததுங்கிற மாதிரியான ஒரு கூட முன்வைச்சிருந்த நிலையிட்டார் இப்ப தேர்தல் சமயம் நன்றி தெரிவிக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு பின்னணி நீங்க சொன்ன குற்றச்சாட்டு எதுவுமே நாங்க வைக்கல இந்த பதினைந்து கூட்டமைப்பு ஜாக் கூட்டமைப்போம் நியூமார்க்ஸ் மூத்த குடிமக்கள் சங்கமோ இளைய குடிமக்கள் சங்கமோ இந்த நீங்க சொன்ன பதினைந்து குற்றச்சாட்டுகள் வைக்கவில்லை தன்னுடைய சுய லாபத்துக்காக ஒரு சில சங்கத்தை கொண்டு இந்த நிறுவனத்தில் முதலீட்டாளர்கள் பணங்களை பெற்று முதலீட்டு தொகையை நிறுவனத்துக்கு கொடுத்தவர்களே தலைவர்களை எஸ்ஹெச் டிஹெச் ஆர்ஹெச் இந்த மாதிரிலாம் இருக்காங்க அவங்க சங்கத்தை ஆரம்பிச்சிட்டு அவங்க அவங்க முதலீட்டாளருக்கு பதில் சொல்ல முடியாம தான் வாங்கி போட்டேன் நாம் பொறுப்பு நான் பொறுப்புன்னு வாங்கி போட்டாங்க இல்லையா அங்காளி பங்காளி அண்ணன் தம்பி அக்கா தம்பி பக்கத்துல வாங்கி போட்டாங்க இல்லையா அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம அந்த பிரஷர் தாங்க முடியாம இவங்களே நிறுவனத்தை எடுத்து போர்வில அவங்க செய்த சொன்ன குற்றச்சாட்டுகள் தான் இருக்கலாம் இருக்கலாம் அவங்க புரிஞ்சிருக்கலாம் புரிஞ்சு வந்திருக்கலாம் ஏங்க திருடனாக திருட்டே இருக்கணுமா திரும்பி வரலாம் இல்லையா முதல்ல அவங்க தவறா புரிஞ்சிருந்தாங்க நிறுவனத்தை பத்தி எங்கிட்ட பேசுறாங்க நான் சில விதம் எடுத்து சொன்னேன் சொத்துகள் இருக்கு நாங்க வந்து நிறுவனத்தில் விட ஆரம்பித்து தொடர்பு இருக்கோம் எங்களுக்கு தெரியும் சொத்துகள் இருக்குன்னு தெரியும் அது வந்து விஷயத்தை அவங்க சொன்ன புரிஞ்சுக்கிட்டாங்க புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டாங்க ஒரு ஒரு நபர் நான் அவரை அன்போடு அழைப்பேன் சிவகாசி சுல்தான் என்று அவர் தான் சுப்ரீம் அப்படி யாரும் போக விடாம தடுக்கிறதுக்காக தான் முதல்வர நான் வேண்டுகோளை இருக்கிறேன் கடைசியை வேண்டுகோளை இல்லையா அதைத்தான் யாரும் போயிடக்கூடாது தடுத்து கூட நம்ம வந்து நண்டு மாதிரி யாரையும் வேற உடம்பட்ட மாட்டை எடுத்து இழுத்து விட்டுருவோம் அந்த மாதிரி யாரும் செஞ்சிருக்கூடாங்க தான் உங்க முதல்வருக்கு நான் வந்து கோரிக்கை வச்சிருக்கேன் கடைசியா கோரிக்கை சொன்னோம் இல்லையா அதுதான் பல இடையூறுகள் கிட்டவே இந்த வழக்கு வந்து தொடர்ந்து கடந்துட்டு இருக்கு இந்த வழக்கு மேலும் வந்து தள்ளி போய் இடையூறு ஏற்பட்டு தள்ளி போகக்கூடாது அப்படின்னு சொல்றது கவனத்தை ஈர்ப்புறதுக்கு தான் நம்ம வந்து முதலமைச்சருக்கும் தமிழக அரசும் நம்ம வந்து ஒரு நன்றி தெரிவித்து இந்த ஒரு சொல்றோம் ஏற்கனவே வந்து ஹோம் செக்ரட்டரி அவர்களுக்கும் சீஃப் செக்ரட்டரி அவர்களுக்கும் நம்ம சங்கத்தி எல்லா சங்கத்தையும் சார்பாகவே லிட்ரு கொடுத்துருக்குறோம் இந்த மாதிரி நீங்கள் வந்து கவர்மெண்ட்டை கேட்கும் போது எங்களை எங்களோட இந்த பணம் போட்டிருக்க அந்த அறுபதாயிரம் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றணும் அதுக்கு இந்த தான் முதல் முதலாளி எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்களுக்கு அப்பீல் கொடுத்துருக்கோம் மீண்டும் நாங்கள் தீர்ப்பு மறுபடியும் இந்த லேட் ஆகிடக்கூடாது தாமதமாக கூடாது இந்த வழக்கு யாரும் போய் இடையூறு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல தான் நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் நம்ம வந்து அரசர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற வகையில் ஏன்னா இருபத்தொராம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு இருபத்தி ஏழாம் தேதி இறுதி தீர்ப்பு வரப்போகுது இதற்கிடையில யாராவது மேற்படி ஏதாவது பண்ணி அதை தள்ளி போக கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த நன்றி அறிவிப்பை அவர்கள் நாங்கள் தெரிவிக்கிறோம் இடையூறு வரக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க தேர்தல் கேட்டதுனால அதை சொல்லிடுங்க இப்போ எங்க முதலீட்டாளர்கள் கிட்டத்தட்ட குடும்பத்துல பாத்தீங்கன்னா பத்து லட்சம் ஓட்டுகிட்ட இருக்கு எங்களுக்கு தமிழகத்துல பத்து லட்சம் ஓட்டு இருக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் மினிமம் அஞ்சு ஆயிரத்துல இருந்து பத்தாயிரம் இருக்கு டிசைடிங் ஓட்டு மாதிரி எங்களை எங்க முதலீட்டாளர் இருக்காங்க எல்லா சங்கத்திலயும் இருக்காங்க எங்க சங்கத்துல அதிகமா இருக்கிறாங்க இப்போ நாங்க முதல்வர் முற்றுமுடியே இருந்து எங்களுக்கு உதவி செஞ்சா ஏன் அவளுக்கு அதை வெளிப்படையா சொல்ல மாட்டோம் முழுசா நடந்து யாரும் நான் வாக்களிக்கலாம் இல்லையா எங்களை உதவி செய்யறாங்க இல்லையா இது வரலாற்று சாரி சொல்லிட்டோம் ஐநூத்தி ஐம்பத்தி நாலு கம்பெனி இதே படி முடக்கப்பட்ட கம்பெனிகள் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் முடிவு தீர்வுக்கு வரல முழுமையா தீர்வுக்கு வரல இது ரெண்டரை வருஷத்துல தீர்வுக்கு வந்துருச்சு அது நீதியரசர் பரவசம் வந்து போய் பதினஞ்சு மாசம் கூட ஆகல ஒரு வருஷம்தான் ஆகுது

பத்து வருஷத்துக்கு குறைவா எந்த ஒரு வழக்கும் வந்து முடிந்தது கிடையாது ஆனா இது பைபாஸ் பண்ணி ஹை கோர்ட் வழக்குல இவ்வளவு விரைவா நடத்துறாங்க பத்து பஞ்சு வருஷம் யாருமே வேலை செய்யல சார் யாருமே முதலீட்டாளருக்கு உதவியா வேலை செய்யல மக்களுக்கு உதவியா இவர் வேலை செஞ்சிருக்கிறார் எங்களுக்கு உதவி தீர்வு கொடுத்திருக்கிறாரு பைபாஸ் பண்ணல அதை கொஞ்சம் ஷார்ட் சர்க்கியூட் பண்ணிருக்காரு ஷார்ட் சர்க்கியூட் பண்ணிருக்காரு கொஞ்சம் ஷார்ட் சர்க்கியூட் பண்ணிருக்காரு அவ்வளவுதான்

எக்ஸல் குரூப்ஸ் மாறு மாற்று மக்களுக்கான நேர்மையான பணி என்றும் தொடரும் எக்ஸல் குரூப் ட்ரிபிளம் முருகானந்தம்